பாமக, மதிமுக, விசிக, காங்கிரஸ் இந்த கட்சியில இருந்து திமுகவுல சேர போறது யாருன்னு பெரிய லிஸ்டே ரெடி பண்ணி அசைன்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களா. யாரெல்லாம் திமுகவுக்கு ஆதரவா இருக்காங்களோ அவங்கெல்லாம் ஒரு கட்சி, யாரெல்லாம் திமுகவை எதிர்த்து அரசியல் பேசுறாங்களோ அவங்கெல்லாம் வேற கட்சி. இப்படி ஒவ்வொரு கட்சியா உடைக்கிற வேலையை செய்யறாங்களாம் திமுக. எப்படியும் திமுக ரெண்டாவது முறையா ஆட்சிக்கு வர வாய்ப்பில்ல. கடந்த கால வரலாற்றுலையும் திமுக ரெண்டாவதா ஆட்சியை பிடிச்சதில்ல. அதுதான் இப்பவும் நடக்க போகுது. ஆனா அந்த சிக்கல்ல இருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு பழைய ஃபார்முலாவை கையில எடுத்திருக்காங்களாம் திமுக. போன தேர்தலுக்கு விஜயகாந்தோட தேமுதிக கூட்டணிக்கு வரலன்னு சொன்னதும் தேமுதிகவுல இருந்து சந்திரகுமார் தலைமையில 3 எம்எல்ஏக்களை தனியா பிரிய வச்சு தேர்தல் முடிஞ்சதும் திமுகவுல சேர்த்துக்கிட்டாங்க. இப்போ அதே ஃபார்முலாவை மதிமுக, விசிக, காங்கிரஸ் கட்சிகளுக்கும் திமுக யூஸ் பண்ண போறாங்களாம். இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி திமுகவுக்கு எதிராக பேசின பிறகுதான் தனித்தனியா அதுல இருந்து நிறைய கட்சிகள் உருவாச்சு. இப்போ திமுக கூட்டணியில இருக்கும் மனிதநேய மக்கள் கட்சி தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகத்துல இருந்து பிரிஞ்சு வந்தவங்க தான். திமுக கூட்டணியில எம்எல்ஏவா இருக்கிற வேல்முருகன் இப்போ தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு தலைவரா இருந்தாலும் முன்னாடி பாட்டாளி மக்கள் கட்சி எம்எல்ஏவா இருந்தவர். திமுக கூட்டணியில இருக்கும் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி இதுக்கு முன்னாடி கொங்கு முன்னேற்ற கழகத்துல பிரிஞ்சு உருவான கட்சி தான். திமுக கூட்டணியில இருக்கும் மக்கள் விடுதலை கட்சி இதுக்கு முன்னாடி பாட்டாளி மக்கள் கட்சியில இருந்து பிரிஞ்சு வந்து தொடங்குனதுதான். இப்போ காங்கிரஸ் தலைவரா இருக்கிற செல்வ பெருந்தகை திமுக தலைவர் கருணாநிதிக்காக விடுதலை சிறுத்தைகள் கட்சி எம்எல்ஏவா இருந்தாலும் ஆதரவாளர்களோட வெளியேறி வந்தவர் தான். ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஏதாவது ஒரு கட்சியை உடைக்கும் திமுக இந்த 2026 தேர்தலுக்கு பெருசா ஒரு பிளான் போட்டு வச்சிருக்காங்களா. மதிமுகவுல இருந்து முன்னாடி தலைவர்களை தூக்குன மாதிரி கண்ணப்பன், எல் கணேசன், செஞ்சி ராமச்சந்திரன், பொன் முத்துராமலிங்கம் மாதிரி இப்போ திருப்பூர் முத்துரத்தினம், அடுத்து மல்லை சத்யான்னு ஒரு லிஸ்ட திமுக எடுத்து வச்சிருக்காங்களா. மதிமுக கொடுக்கிற தொகுதியை வாங்கிட்டு கூட்டணியில இருந்தா பிரச்சனை இல்ல, இல்லைன்னா ஆளை தூக்குவோம்னு அசைன்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சியில திருமாவளவன் கட்சிக்கு தலைவரா இருந்தாலும் விசிக எம்பி ரவிக்குமார், விசிக எம்எல்ஏக்கள் சிந்தனை செல்வன், ஆளூர் ஷானவாஸ், கட்சி நிர்வாகி வன்னியரசு இன்னும் பல பேரு முழு நேர திமுகவா மாறிட்டாங்க. கூட்டணியில ஏதாவது பேசினா விசிகாவை உடைக்க இப்பவே திமுக ரெடி ஆயிட்டாங்க. காங்கிரஸ் கட்சியில செல்வ பெருந்தகை, பீட்டர் அல்போன்ஸ், ராஜேஷ்குமார் இன்னும் பல பேரு முழுமையா திமுகவா தான் இருக்காங்க. 1996 தேர்தல்ல காங்கிரஸ் அதிமுக கூட்டணி வச்சதால காங்கிரஸ உடைச்சு தனி கட்சியோட திமுக கூட்டணி வச்ச மாதிரி இப்போ 2026 தேர்தல்லையும் காங்கிரஸ உடைக்க தயாராயிடுச்சு திமுக.
இப்படி பல விதமா யோசிச்சு குறுக்கு வழியில தேர்தல் தோல்வியில இருந்து தப்பிக்க திமுக மெகா பிளான் போடுறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியை உடைக்கிற வேலைய GK மணி அருள் மூலமா திமுக தான் செய்யறாங்கன்னு அன்புமணி ராமதாஸ் புலம்புன மாதிரி 2026 தேர்தலுக்கு முன்னாடி எத்தனை கட்சி புலம்புறாங்க பாருங்கன்னு அரசியல் வட்டாரத்துல பேச தொடங்கிட்டாங்க. ஏன்னா திமுகவுடைய பாஸ்ட் ஹிஸ்டரி அப்படி.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.